என்கிற அடிமை தமிழையும் நமஸ்காரம் என்கிற ஆதிக்க சமஸ்கிருதி ஒழிச்சு வணக்கம் என்கிற மிக்க சொல்லை அறிமுகப்படுத்தியது பிரபலப்படுத்தியது பெரியார் இயக்கம் அண்ணா கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் மோடி ஜியே வந்தால் என்ன நமஸ்காரம் இல்ல நீ வணக்கம் தான் சொல்லி ஆகணும் யாரு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஆயிரம் ஏக்கர் இருக்கிற பண்டை யார் உள்ள போறாரு சேர் போட்டு இன்ஸ்பெக்டர் எழுந்து வணக்க சொல்லி உட்காருங்க பாரு அடுத்த வேலை சோத்துக்கு கஷ்டப்படுற வட்ட செயலாளர் அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது போலீஸ்கார் எழுந்து வணக்க சொல்லி அதே வட்ட செயலாருக்கு அந்த பண்ணையார் பக்கத்துல சேர் போட்டு உட்கார வைத்தது இந்தியாவில் எங்கும் கிடையாது தெரிஞ்சுங்க இவர் கேந்தர்மா சேர் போட்டாரு இவர் கட்டிருந்த அழுக்கான வேட்டியில் இருந்த கருப்பு சிவப்பு வண்ணத்திற்கு போட்டது எழுத்தாளர் பிரபஞ்சம் எனக்கு பழக்கம் அப்ப அவர் ஒரு முறை என்கிட்ட சொன்னார் நான் தினமணியில் ஒரு கதை தினமணி கதிரில் ஒரு சிறுகதை எழுதினேன் அந்த சிறுகதை எழுதின உடனே ஒரு வாரம் கழித்து போகிறேன் அப்போ சம்பந்தம் ஆசிரியராக இருந்தார் அவர் ஒரு கடிதம் கொடுத்தாரு உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஃபோல்டிங் டேப் லெட்டர் அது அந்த ஃபோல்டிங் டேப் லெட்டரில் பிரிச்சா ரெண்டு ரெண்டு கடிதமும் ஒன்றா இருக்குது அதில் ஒரு கடிதத்தில் இருக்குது என்ன இருக்குதுன்னா போஸ்ட் கார்டு என்ன இருக்குன்னா மிக சிறப்பான சிறுகதை பிரபஞ்சனை போன்ற மிக சிறந்த எழுத்தாளர் கதையில் அடிக்கடி பிரசுரியுங்கள் உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு ஒரு கீழே பேர் அயன்புறம் சத்யநாராயணன் அதே போஸ்ட் கார்டில் கீழே இன்னொன்னா இதை பிரசுரியுங்கள் அப்படி இல்லாட்டி இதை பிரசுரியுங்கள் அடுத்தது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இதெல்லாம் ஒரு கதையா ஏயா இந்த மாதிரி கதையை போட்டு எங்கள் உயிர் எடுக்கிறீங்க வேற கதையே கிடைக்கலையா இதையாவது பிரசுரியுங்கள் அப்படின்னு ஒரு போஸ்ட் கார்டு எடுத்து கொடுத்தாரு அதுவும் அயன்புரம் சத்யநாராயணன் இந்த ரெண்டு போஸ்ட் கார்டுன்னு பார்த்தீங்கன்னா அயன்புரம் சத்யநாராயணன் அந்த அயன்புரன் சத்திய நாராயணன் மாதிரியே நம்ம பத்திரிகைகள் தமிழ் ரெண்டு முகங்கள் இருக்குது ரெண்டு ரெண்டு முகங்கள்னா திராவிட கழகம் முகங்கள் பத்திரிகைகள் இருக்குது தெரிஞ்சுக்கீங்க அயன்புறம் நோக்கம் என்ன நோக்கம் எப்படியாவது பத்திரிகை பேர் வரணுங்கிறதுக்காக எதையாவது சொன்னாரு ஆனால் தமிழ் கூறும் பத்திரிகை உலகில் திமுகவுக்கு எதிராகவும் ஆதரவாக செய்தி போடுற பத்திரிகை பாத்தீங்களா அவங்களுக்கு ரெண்டு முகத்தில் ஒரு முகம் என்ன பண்ணுவாங்க அவங்களே பேர் இயக்கத்தின் அஸ்தமனம் போடுவாங்க போட்டாங்களா பேர் இயக்கத்தின் அஸ்தமன் போட்ட அவர்களே என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்து என்ன பண்ணுவாங்க தெற்கில் வந்து சூரியன் போடுவாங்க ரெண்டுமே அவர்கள் அந்த அந்த அதாவது கார்டு கொடுத்தாலும் அயன்புரன் சத்யநாராயண் அதே மாதிரி அயன் நான் இதை சொல்றேன் அயன்புரன் சத்தியநாராயணுக்கு பேர் வர்றது மட்டும்தான் ஆனா இவர்களுக்கு நோக்கம் அதுமில்ல பேர் இயக்கத்தின் அஸ்தமனம் திமுகவுக்கு எதிராக புத்தகம் போட்ட அதே நிறுவனம் தான் போடுது அந்த பேரியக்கத்தின் அஸ்தமனம் திமுகவுக்கு எதிராக போடுவது அவருடைய அரசியல் அதே பத்திரிகை அதே ப பப்ளிகேஷன்லேருந்து என்ன பண்ணுறாங்க இது தெற்கிலந்தூர் சூரியன் திமுகவுக்கு ஆதரவு போடுறதுன்னு தெரியுமா அது அவங்களோட மார்க்கெட்டிங் இது இருக்குது அவர்கள் எதிர்ப்பை உணர்வோடு செய்வார்கள் ஆதரவு லாபம் பார்ப்பார்கள் அப்படி ஒரு சூழல் தான் இருக்குது அது பத்திரிகை உலகத்தில் திமுக எதிர்ப்பு எப்பொழுதுமே இருக்குது அவர்கள் திமுகவை ஆதரிப்பதில் திமுக லாபப்படுத்ததல்ல அவர்களுக்கு தான் லாபம் லாபப்படுத்த அப்போ தெளிவா சொல்லணும்னா திராவிட இயக்க மரபு பத்திரிக்கையில் ஆதிக்க எதிர்ப்பு மரபு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல அந்த ஆதிக்க எதிர்ப்பு மரபில் பத்திரிகை மரபு நீதிக்கட்சியில் ஆரம்பிச்சு திமுக வரைக்கும் என்ன பத்திரிகை மரபுங்கிறதோ ஒன் லைன்ல சொன்னா சிம்பிளா சொல்றேன் நீதிக்கட்சி ஆரம்பிச்ச திராவிடல்ல இருந்து முரசலி வரைக்கும் என்ன மரபுன்னா அன்னைக்கு நூறு வருஷத்துக்கு முன்னால இருந்த இந்து இந்தியா சுதேசமித்திரன் ஆனந்த தினமணி வரைக்கும் என்ன செய்தி போட்டார்களோ அதற்கு எதிராக இயங்குவதுதான் திராவிட இயக்க பத்திரிகை தெரிஞ்சுங்க நம்மளோட மரபே அதுதான் கும்புடரஞ்சாமி என்கிற அடிமை தமிழையும் நமஸ்காரம் என்கிற ஆதிக்க சமஸ்கிருதி ஒழிச்சு வணக்கம் என்கிற சுயமரியாதை மிக்க சொல்லை அறிமுகப்படுத்தியது பிரபலப்படுத்தியது பெரியார் இயக்கம் அண்ணா கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வணக்கம் என்கிற கழக சொல்லோடு என் உரையை தொடர்கிறேன் வணக்கம் இந்த வணக்கம்ங்கிறது ஏன் இப்போ நடுவில் சொல்கிறேன் ஒன்று தெரிஞ்சுங்க தமிழ்நாட்டின் அரசியலை ரெண்டே சொல்லல ரெண்டாயிரம் ஆண்டு கால அரசியலை வரலாறை இந்த ரெண்டு சொல்லே சொல்லிடலாம் ஒரு சொல் என்னது கும்புரஞ்சாமி இன்னொரு சொல் என்னது நமஸ்கார் இந்த ரெண்டே சொல்லு ரெண்டாயிரம் வருஷத்தை சொல்லிடலாம் இந்த கும்புரஞ்சாமிங்கிறது யார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பரங்க சாமிங்கிற சொல்ல மிக ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆதிக்க ஜாதியை பார்த்தால் சாமின்னு சொல்லணும் ஆதிக்க ஜாதி என்பதில் மிக பிற்படுத்தப்பட்டவர் வரமாட்டாங்க அவர்கள் ஆதிக்க ஜாதியா இருந்தா மிக பிற்படுத்தப்பட்டவர் கிடையாது அப்ப ஆதிக்க ஜாதினா யார் அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கணும் ஆதிக்க ஜாதி என்றால் யார் என்றால் தங்கள் குடும்பத்துக்குள்ளார யாரெல்லாம் கல்யாணம் முதல் கருமாதி வரை பார்ப்பன புரோகிதத்தை வைத்து நடத்துகிறார்களோ அவர்கள் தான் ஆதிக்க ஜாதி ஆதிக்க ஜாதி கிடையாது அப்ப இந்த ஆதிக்க ஜாதி மனோபாவத்தில் இருக்கிறவர்கள் நமஸ்காரம் சொல்ல தான் பயன்படுத்துவாங்க இன்னும் சரியா சொல்லுன்னா இறந்தவர்களை யாரெல்லாம் எரிக்கிற பழக்கம் கொண்டவர்களோ அவர்களெல்லாம் ஆதிக்க ஜாதியாக இருக்கிறார்கள் இந்த அடையாளம் இருக்குது ஆதிக்க ஜாதிக்கார்கள் ஒருவரோடு ஒருவர் பார்த்து கொள்ளும் போது ஒரு ஒரு முகண்டன் பேசிக்கொள்ளும் என்ன பண்ணுவாங்கன்னா நமஸ்காரம் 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 பிள்ளைவாள் நமஸ்காரம் அப்படின்னு பேசிப்பாங்க இந்த பக்கத்துல கும்படுறன் ஜாமி அவங்கள பார்த்தாதான் சொல்லணும் அப்ப என்ன பண்ணுது உள்ள பெரியார் என்ட்ரி ஆகுறாரு நல்லா தெரிஞ்சீங்க தமிழ்நாட்டின் ஒரே சார் என்றால் அதை தந்தை பெரியார் ஒருவர் தான் சாரு நல்லா நூத்தி நாற்பத்தி ஏழு பெரியாருக்கு அந்த நூத்தி நாற்பத்தி வயதான பெரியாருக்கு நான் அல்ல இந்த இளைஞரணி அல்ல இந்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் கூட அவருக்கு பூமர் அங்கிள் தான் அவர்கிட்டயே நெருங்க முடியாது அவ்வளோ பெரிய நவீனமான தலைவர் அவரு உள்ள நிறையிறாரு கும்புரஞ்சாமி இந்த பக்கம் இந்த பக்கம் நமஸ்காரம் ரெண்டுத்தி பழந்துகிட்டு பெரியார் வருவார் சார் என்னடா கும்புரஞ்சாமி அவனை பார்த்து நீ எதுக்கு கும்பிடுற துண்டை எடுத்தியா தோல்ல தோல்ல இருக்கு துண்டை எடுத்தியா இடுப்புல கட்டுறன்னு சொல்லி துண்டை ஒரு தோல்ல போட்டு நீ எவனை பார்த்தாலும் இனி கும்புடுற சொல்ல சொல்லாது எவனை பார்த்தாலும் வணக்கம்னு மட்டும் தான் சொல்லணும் கும்புடுற சாமின்னு சொல்லக்கூடாதுன்னு இந்த மக்களை என்ன பண்ணாரு வணக்கம் சொல்ல கொண்டு வந்தாரு அந்த பக்கத்துல என்ன பண்ணாரு அதென்ன நமஸ்காரம் பலகாரம் இனி நமஸ்காரம் சொல்லக்கூடாது நீ யாரை பார்த்தாலும் வணக்கம்னு மட்டும் தான் சொல்லணும் அந்த பக்கத்துல கலகம் பண்ணாரு என் அருமை தோழர்களே நல்லா தெரிஞ்சீங்க இன்னைக்கு நான் பேசுகிற வணக்கம்ங்கிற சொல் இருக்குல்ல இந்த வணக்கம்ங்கிற சொல்லுக்கு எத்தனை பேர் ரத்தம் செஞ்சிருக்காரு தெரியுங்களா இந்த வணக்கத்தை புழுகத்துல கொண்டு வரணும் ஒரு பக்கம் கும்பிடுற ஜாமி தான் இருக்குது ஒரு பக்கம் நமஸ்காரம் தான் இருக்குது அப்ப வணக்கங்கிற புது சொல்லை கொண்டு வராங்க அப்ப என்ன பண்ணுன்னா பழக்கப்படுத்தும் சொல்லி திமுக தொண்டர்கள் ஒவ்வொரு வீதிகளையும் சென்னையிலையும் மற்ற ஊர்களிலையும் தேனி மதுரை எல்லா ஊர் நகரங்களிலையும் ரோட்ல ஒரு துணி பொம்மை மாதிரி ரோட்ல நின்றுக்கிட்டு போற வரவங்க யாருன்னே தெரியாது அவங்க முன்னால வணக்கம் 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 கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க போற எல்லாம்

திராவிட முன்னேற்ற தொண்டர்களின் ரத்தம் சிந்திருக்கிறார்கள் வணக்கங்கிறத தெரிஞ்சுங்க இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன் நமஸ்காரங்க சொல் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருந்தது இன்னைக்கு இந்தியா முழுக்க நமஸ்காரம் இருக்குது தமிழ்நாட்டில் கிடையாது இப்ப கூட நீங்க செய்தி சேனல திருப்பி பாருங்க அது உத்தரப்பிரதேச காஷ்மீர்ல இருந்து கேரளாவாகட்டும் ஆந்திராவாகட்டும் நமஸ்காரம்னு சொல்லிதான் செய்தி வாசிப்பாங்க தமிழ்நாட்டில் நமஸ்கார் சொல்லிதான் செய்தி வாசிக்கிட்டு இருந்தாங்க இங்க நமஸ்கார் கிடையாது மோடிஜியே இங்க வந்தால் என்ன பெருந்து நமஸ்காரம் இல்ல நீ வணக்கம் தான் சொல்லி சொல்ல வச்சது யாரு திராவிட முன்னேற்ற அப்ப அந்த வணக்கம் சொல்லுக்கு பின்னால் தெரிஞ்சுங்க நாம் உடுத்துகிற உடை உண்ணுகிற உணவு நம்மளோட வாழ்க்கை தரம் மட்டும் இல்ல பேசுகிற வார்த்தை ஒவ்வொரு அரிசிக்கு பின்னாலும் அவர்களின் பெயர் எழுதப்பட்டிருக்கு நம்மளோட வாழ்வில் ஒவ்வொரு அடியிலும் திராவிட இயக்கத்தின் திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் நீதி கட்சியின் பெயர் தெரிஞ்சுங்க வணக்கத்துக்கு பின்னால் அப்படி ஒரு ஆதிக்கத்துக்கு எதிரான ஆலம்பரம் தலைப்பு கொடுத்திருக்காங்கல்ல திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஆதிக்கத்துக்கு எதிரான ஆலம்பரம் முடிச்சுக்கிறேன் எப்படி ஆதிக்கத்துக்கு எதிரான ஆலம்பரம் வந்தது எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகுது ஆண்டுகளுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாள் தெரியுங்களா எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால்தான் பெரிய கட்சியா இருந்தது அப்போ எப்படி இருந்தது ஒரு கிராமம் ஒரு கிராமத்தில் உள்ள ராத்திரி பத்து மணிக்கு போலீஸ் உள்ள போகுது போயிட்டு ஒரு கூலி தொழிலாளர் இருக்கிற ஒரு அம்மா பையனை கூப்பிட்டு இருபது வயசு வந்து போலீஸ் போயிட்டு சந்தேகத்தில் கூட்டு போயிட்டு அந்த அம்மா ஒரு கூலி தொழிலாளி அந்த அவங்க என்ன பண்றது யாரும் தெரியாது ஐயோ என் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாங்களே நான் என்ன பண்ணுவேன் அந்த அம்மா வைத்திரி வாயின அடிச்சுக்கிட்டு யார்கிட்டயாவது போய் சொல்லணும் யார்ட்ட சொல்றது யாருமே இல்லை யார்கிட்ட சொல்லணும்னா அந்த ஊர்ல ஆயிரம் ஏக்கர் வச்சிருக்கிற பண்ணையார தான் பார்த்து சொல்லணும் அவர் தான் தலைவர் அவரை போய் சொன்னாதான் போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு வர முடியும் இந்த அம்மா ஓடி போய் அவங்க வீட்டு வாசல் வாசலா அந்த காங்கிரஸ் தலைவராக இருக்கிற அந்த பண்ணையார பாக்குறதுக்கே ஒரு வாரம் வாரம் ஆகும் இன்னைக்கு வந்துடுவாரு நாளைக்கு வந்துடுவாரு இன்னைக்கு வந்துடுவாரு நாளைக்கு வந்துடுவார்னு சொன்னா அரசு பண்ணி போன பையன் பதினஞ்சு நாள் ரெம்பால் முடிச்சு அவனே வந்துருவான் அப்ப என்ன ஆகும் அரசு பண்ணி கூட்டி போனா ஊர்ல இருக்க பெரிய மனுஷனை பாத்தி ஐயா என் பிள்ளைய காப்பாத்துன்னு சொல்வதற்கு கூட முடியாது இந்த சூழலில் தான் திமுக ஆரம்பிக்கப்படுது எழுது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இப்ப திமுக ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு எழுபது வருஷத்துக்கு முன்னால எழுபத்தஞ்சு ஆகுது இல்லை இப்ப திமுக ஆரம்பித்து ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு இப்ப என்ன சூழல் அதே மாதிரி ஒரு கிராமம் அதே மாதிரி ஒரு மணிக்கு ஒரு பையன் என்னப்படுறாரு கூட்டு போயிடுதா கூட்டு போயிடுச்சு ஒரு அம்மா வயத்தறி வாயில் அடிச்சுக்கிட்டு பண்ணியா இருக்கிட்ட போல தாம் வீட்டில இருந்து மூணு வீடு தள்ளி இருக்கிற தன்னை போலே விவசாய கோழி விவசாயி கூலியா இருக்கிற அவர் வீட்டுக்கு மூணாவது வீட்டில் இருக்கிறாரு அவர் யாருன்னா திமுக வட்ட செயலாளர் அவர் வீட்டுக்கு போகுது தம்பி பத்தரை மணிக்கு தூக்கி போட்டா பத்து முப்பத்தஞ்சுக்கு போய் நிக்குது தம்பி இந்த மாதிரி தம்பி கூட்டி போயிட்டாங்கடான்னு சொல்றாரு அப்பதான் என்ன பண்றாரு அவர் அந்த வட்ட செயலாளர் கலைஞர் அண்ணாவும் செங்கல்பட்டுல வராங்க பேச வராங்க நாளைக்கு காலை இல்லைங்கிறதுனால ராத்திரி எல்லாம் சூழல் எழுதிட்டு வீட்டுல வந்து சோறு சாப்பிட்டு போலான்னு வந்து என்ன பண்றாரு அந்த வேர்வை நாற்றத்தோட சட்டை எடுத்து ஆங்கியர்ல மாட்டிட்டு சோத்த பசஞ்சு என்ன பண்றாரு கைய வைக்கும் போதுதான் வெளியிலிருந்து தம்பின்னு கூப்பிடும் போது என்னான்னு கேட்கிறாரு நீதான்பா காப்பாத்தணும்னு சொன்னான் அந்த திமுக வட்ட செயல் தெரியுமா சோத்த அப்படியே போட்டுட்டு அந்த அழுக்கு சட்டை வேறு எடுத்து மாட்டிக்கிட்டு போலீஸ் நேராக கூப்பிட்டு போய் பத்து முப்பத்தஞ்சுக்கு போனவர் பதினோரு மணிக்கு பயிரை கொண்டாந்து வீட்டில் விட்டு சோறு திம்பாருங்கிறத தெரிஞ்சுங்க இந்த அதிகாரம் வேற எங்கு நடந்தது இல்லை எப்படி அவருக்கு போலீஸ் ஸ்டேஷன் அந்த அதிகாரம் கிடைச்சது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பண்ணையார் ஆயிரம் ஏக்கர் இருக்கிற பண்ணையார் உள்ள போனாருன்னா சேர் போட்டு இன்ஸ்பெக்டர் எழுதுன்னு வழக்கு சொல்லி உட்காருங்க அவருக்கே ஏன்னா மரியாதை ஆதிக்க ஜாதியா இருக்கிறாரு ஏக்கர் அவருக்கு அவருக்கு ஷேர் போடுறாங்க அது மரியாதை இவர் யாரு வட்ட செயலாளர் அடுத்த வேலை சோத்துக்கே கஷ்டப்படுறவரு அடுத்த வேலை சோத்துக்கு கஷ்டப்படுற வட்ட செயலாளர் அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது அந்த பண்ணையார் ஆயிரம் ஏக்கர் வாங்கின பண்ணையார் சேர் போட்டு உட்கார்ந்து போலீஸ்கார் எழுந்து வணக்கம் சொல்லி அதே வட்ட செயலாருக்கு அந்த பண்ணையார் பக்கத்துல சேர் போட்டு உட்கார வைத்தது இந்தியாவில் எங்கும் கிடையாது தெரிஞ்சுங்க அந்த பண்ணையாருக்கு என்ன அது அந்த பண்ணையாருக்கு ஏன் சேர் போட்டாரு அவருக்கு ஆயிரம் ஏக்கருங்கிறதுனால ஆதிக்க ஜாதிக்கிறதுல சேர் போட்டாரு இந்த வட்ட செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு கூலி தொழிலாளி இவர் கேந்திரமா சேர் போட்டாரு இவர் கட்டிருந்த அழுக்கான வேட்டியில் இருந்த கருப்பு சிவப்பு வண்ணத்திற்கு போட்டது இதை நான் மிகைப்படுத்தி சொல்லல இங்க வந்திருக்கிறாங்க நமது அமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறார் அமைச்சர் இருக்கிறார் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவருக்கு தெரியும் நம்ம பேராசிரியர் ஜெயரஞ்சன் வந்திருக்கிறார் அவங்களுக்கு தெரியும் எதையும் மிகைப்படுத்தி சொல்லல அப்படி கட்டப்பட்ட அண்ணா சொன்னாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அண்ணா சொல்றாரு ஒரு கூட்டத்துல மக்கள் நிதி கொடுக்குறாங்க அண்ணா கிட்ட யாரு சாதாரண ரிக்ஷா ஓட்டுறவங்க விவசாயிகள் கட்சியில காசு கிடையாது எல்லாருமே அண்ணாட காட்சி என்ன பண்ற காசு கொடுக்குறாங்க மீட்டிங் பேசுறது காசு கொடுக்குறாங்க அந்த நிதியை வாங்கிட்டு அண்ணா சொல்றாரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற பண்டையார்களிடம் பணத்தில் பன்னீர் வாசனை இருக்கலாம் ஆனால் என் தோழர்கள் ரிக்ஷா ஓட்டுறவரும் இந்த கூலி விவசாயம் இருக்கிற இந்த நிதி கொடுத்துறாங்க பத்தில இதுல வேர்வை நாற்றம் இருக்கலாம் ஆனால் வரலாற்றில் தெரிந்து கொள்ளுங்கள் பன்னீர் வாசனை கொண்ட படத்தை வேர்வை நாற்றம் கொண்ட படம் தான் விரட்டி அடித்திருக்கிறது வரலாறில் அது நடக்கும் சொன்னாரு இது நடந்திருக்கிறது என் அருமை தொடர்களே நீங்க இன்னைக்கு சொகுசான ஏசி அறையில் இருக்கிறீங்க பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கிறாரு நீங்கள் சொகுசாக படித்ததாகட்டும் பயிற்சி பாசனையில் சொகுசாக உட்கார்ந்திருப்பதாகட்டும் இதற்கு பின்னால் ஒவ்வொரு திமுக தொண்டனின் வேர்வை நாற்றம் உழைப்பும் இருக்குதுங்கிறத எப்பொழுது ஞாபகம் இது எந்த மாற்றம் எந்த கட்சியிலும் இது கிடையாது இந்தியாவில் தெரியுங்களா இந்த அதிகாரத்தை ஜனநாயகப்படுத்துறது எந்த கட்சியும் கிடையாது கம்யூனிஸ்ட் கட்சி கூட இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி சிறப்பாக ஜனநாயகப்படுத்துறாங்க ஆனால் ஏற்கனவே ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி ஒடுக்குமுறைக்குள்ளாக ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு கம்யூனிஸ்ட் கட்சியில் பொறுப்பு கொடுத்தா அங்கேயும் வந்து தடியடி வாங்குறது ரத்தம் சொல்றது ஜெயிலுக்கு போறதுன்னு தான் அதில் தவிர போலீஸ் ஸ்டேஷன்ல எழுந்து நின்று சொல்யூட் அடிச்சது திமுகக்காரருக்கு காரனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுங்க இந்த அதிகாரம் திமுக கொண்டு இந்த ஜனநாயகம் வேற எந்த கட்சியும் கிடையாது உதயநிதி பொறுப்பேற்று வந்து அவர் திமுக தொண்டர்களை அணுகிற விதம் இருக்கு தெரிஞ்சுங்க வெற்றியின் சோர்ஸ் எப்படி நான் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கைகோர்த்து தலைவரோட போனாரு என்ன பண்ணார் உதயநிதி என்ன பண்ணார் உதயநிதி கேக்குறீங்க கைகோர்த்து வெற்றி சோர்ஸுக்கு இருந்தாரு அடுத்த கட்டம் என்ன பண்ணாங்க சட்டசபை திருவள்ளிக்கேணி சேப்பாக்க தொகுதியில் சீட்டு கொடுத்தாங்க நல்லா தெரிஞ்சுங்க தலைமை பண்பு என்ன தெரியுமா சீட்டு கொடுத்தப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சீட்டு இல்லாத போது எந்த பொறுப்பும் இல்லாத போது எப்படி தமிழ்நாடு முழுக்க வெற்றிக்கு பயன்பட்டாரோ தனக்கு சீட்டு கொடுத்த திருவள்ளிக்கேணி தொகுதியில் சீட்டு கொடுத்த போது கூட ஐயோ எனக்கு சீட்டு கொடுத்துட்டாங்களே நான் எப்படியாவது என் தொகுதியில ஜெயிச்சுன்னு உதயநிதி ஒரு நாள் கூட பிரச்சாரம் பண்ணலை தனக்கு சீட்டு கொடுத்த திருவில்லிக்கரி தேப்பாக்கம் தொகுதியில ஒரே ஒரு நாள் தான் பிரச்சாரம் செய்தார் மாறாக தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து திராவிட என் வெற்றியை விடவும் கட்சியின் வெற்றி முக்கியம் ஜெயிக்கணும்னு தமிழ்நாடு முழுக்க பண்ணி ஜெயிக்க கடைசி நாளில் அந்த பண்பு அவரோட சிறப்பு அதுக்கப்புறம் எப்படி தெரியுமா வீடு விடா போய் பேசினாரு வெற்றி பெற்றதற்கு பிற்பாடு வீடு விடா போய் நன்றி தெரிவிச்சாருங்கிறது அவரோட சிறப்பு அவரோட அணுகுகிற விதம் ரொம்ப எளிமையான அணுகிற விதம் நல்லா தெரிஞ்சுங்க வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் சொல்றாங்க தன் தந்தை தந்தையும் மகனுமாக ஒன்று சேர்ந்து தெரிஞ்சுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முதல் தேர்தலை தலைவராக பொறுப்பேற்று தளபதி முதல் எதிர்கொண்டாரு கட்சிக்குள்ள வந்த உதயநிதி அவர்களுக்கும் அதான் முதல் அப்பாவும் மகனும் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பிச்சு உள்ளாட்சி தேர்தல் அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் சட்டசபை தேர்தல் அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டு பேருக்கு சொல்ற பொறுப்புக்கு வந்ததிலிருந்து இதுவரை தோல்வியே அடைந்ததில்லை ரெண்டு பேருக்குமே கலைஞர் ஆட்சிகளும் கிடையாது தோல்வியே அடைந்ததில்லை தெரிஞ்சு என்ன பண்ணார் உதயநிதி தன் தந்தையோடு சேர்ந்து பத்தாண்டுகள் ஆட்சியில் இல்லாத திமுகவை அரியணையில் ஏற்றி இருக்கிறார் உதயநிதி தெரிஞ்சுக்க நான் மிகைப்படுத்தி சொல்லல போராடம் ஒரு செங்கல் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது இதே பாபர் மசூதி இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டணத்துக்கு செங்கல் கொண்டு வாங்கினா ஜெயலலிதா இங்க இருந்து அதிமுக செங்கல் கொடுத்து அனுப்புனாங்க அதே ஒரு செங்கல் எடுத்து உதயநிதி என்ன பண்ணாரு அதே பாஜகவுக்கு காப்படிச்சாரு பாத்தீங்களா அதுதான் அவரோட சனாதன எதிர்ப்பு எதற்கும் உதயநிதிக்கு பயம் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எவ்வளவோ நெருக்கடி இன்னும் சொல்ல போனா சனாதன எதிர்ப்பில் கூட்டு கூப்பிட்டு நடத்துறாங்க அவங்களோட விட்டு யாருமே கூட இல்ல வேற யாரா இருந்தா விட்டு ஓடி இருப்பாங்க நானா இருந்தா வச்சுக்கா இவ்வளவு எதிர்ப்பு சமாளிக்க முடியாது எவ்வளோ அதாவது இழப்பதற்கு ஏராளமாக கட்சி பொறுப்பு இருக்குது மாபெரும் கட்சி இருக்குது எதை ஒன்றுமான பண்ணுவாங்க சொன்னது சொன்னது தான் நான் தவறாக எதுவும் சொல்லலை உன்னால ஆனதை பார்த்துக்கிட்டாரு யாரோட பேரை நம்ம எழிலன்னு சொன்னார்ல என்ன சொன்னார் எழிலன்னு கலைஞர் அப்படிக்கு வந்து சனாதுக்கு எதிராக பேசுறப்ப ஒரு சாமியார் என்ன சொன்னா தலையை விட்டிருவேன் தலையை சீருவேன் கலைஞர் தலையை சீருவேன் சொன்னப்போ பத்திரிகையாளர் கேட்டாங்க கலைஞர்கிட்ட உங்க தலையை ஒரு சாமியார் சீவன் சொல்லுவான்னு ஏன் தலையை நான் சீவியே முப்பது வருஷம் சின்னார் கலைஞர் என்னை அவரோட பேரன் என்ன சொன்னாரு சனாதன சனாதன எதிர்ப்பு மன்னிப்பு கேட்க சொல்லும்போது உதவி நீ சொன்னாரு என்ன சொன்னாரு மன்னிப்பு கேட்பதற்கு நான் சவர்காரின் பேரன் இல்லடா பெரியாரின் பேரன் பாத்தீங்களா பார்த்தீங்களா அந்த துணிச்சல் அந்த நேர்மை அந்த எளிமை சர சர சரண ஒரு கிராப் வளர்ந்துகிட்டே போர்வதற்கு அது ஒரு முக்கிய காரணம் பயிற்சி பாத்திரை நடத்துவதனால் எந்த பெரிய கட்சியும் செல்வாக்கு வருத்தர போதில்லை ஆனால் வருங்காலம் இளைஞர்கள் அடுத்த கட்டத்துக்கு இன்னும் நூறாண்டு தாண்டி போறதுக்கு நீங்க தான் இருக்கு நடத்தினார் பாத்தீங்களா இப்படி பல்வேறு விஷயங்கள்ல மிக சிறப்பாக செய்திருக்கிறார் சொல்றேன் கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் திமுகவுக்கு எதிரிகளே இல்லை இந்த நாளைய ஆட்சி நான் மிகைப்படுத்தி சொல்ல சொல்றேன்

நம்மளோட தாண்டி அது நிற்குதுன்னு தெரியுமா இந்த நான்கரை ஆண்டு ஆட்சியில் தலைவர் தளபதி போட்ட நல திட்டங்கள் ஒரு கதாநாயகரை போல் சாரை போல் பிரம்மாண்டமா நிற்குது தெரிஞ்சுக்க நான் தமிழ்நாடு முழுக்க போறேன் பெண்கள் இவன் சொல்றான் இல்ல இப்ப எளிதன் கூட அழகா சொன்னாரு அந்த பசங்க வர்றாங்கல்ல படையூர்ல போய் அடிமையா எடுக்கிற பசங்க ரொம்ப மோசமா பேசுறானுங்க இல்ல நீங்க அந்த பசங்களுக்கு ஓட்டு கூட கிடையாது நிறைய பேருக்கு அந்த பசங்களை நெருக்கி ஓட்டுக்கு பேட்டி எடுக்கிறாங்க திமுக எதிராக அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டுப்பாரு அந்த தாயின் ஓட்டு அவங்க பெண்கள் பாஜக பாமக குடும்பத்து பெண்கள் அதிமுக குடும்பத்து பெண்கள் இந்த திமுக அரசில் திமுக குடும்பத்து பெண்களை விடவும் மற்ற கட்சியின் குடும்பத்து பெண்கள் அதிக நன்மை அடைந்திருக்கிறார்கள் கண்ணு கெட்ட தூரம் ஒரு பயணம் கிடையாது இவனுக்கு என்ன பண்றாங்க மடை மாற்ற விரும்புகிறார்கள் எப்பொழுதுமே திமுக ஒரு விஷயம் அதை சொல்லி முடிக்கிறேன் நாம் எதிர்கட்சியா இருக்கும் போது நாம் ஆளுங்கட்சி நூடலை அம்பலப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக அவதூறு சொல்லுவாங்க என்னது முரசியோட பஞ்சமியோட அதுக்கப்புறம் என்னது ஸ்டாலின் வந்து மிசாவில் கைதாவில் அதுக்கு நம்ம விலை கொடுத்துக்கிட்டே இருப்போம் ஊழல் அப்படியே நிற்கும் இப்போ ஆளுங்கட்சி ஆரம்பம் என்ன பண்றாங்க நம்ம ஆளுங்கட்சி என்ன பண்ண தெரியுமா நம்ம நாலரை ஆண்டு சாதனைகளை சொல்லக்கூடாது மக்கள் மத்தியிலங்கிறதுனால ஏதாவது அவதூறு எவன் வந்தாலும் கிளப்பி விடுறான் அந்த அவதூறுகளுக்கு பதில் சொல்வதே நமக்கு வேலையா இருக்குது என் அருமை தம்பிகளே உங்களை நான் கேட்டுக்கிறது தெரியுமா இந்த அவதூறு பசங்களை எல்லாம் பொருட்படுத்தாதீங்க நான்கரை ஆண்டு ஆட்சியின் சாதனை பிரம்மாண்டமா நிக்குது வெற்றியை தலைவர் பயங்கரமா ரெடி பண்ணி வச்சுட்டாரு அதோடு பயணித்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம சொல்லி கொடுத்தோம்னு வச்சுங்க அடிச்சு தூள் கிளப்பலாம் நமக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைச்சாலும் எதுவும் பண்ண முடியாது ஆனால் ஆபத்தான ஒரு கூட்டணி இருக்கு என்ன தெரியுமா அதிமுக பாஜக இவர்களோடு இந்த கூட்டணி படையூர் அவன் மொத்த பய ஒன்று சேர்ந்தாலும் தளபதி திட்டத்துக்கு முன்னால் நெருங்க முடியாது ஆனால் வேறு ஒரு கூட்டணி ஆபத்தான கூட்டணி இருக்க தெரியுமா பாஜக அதிமுக போன்ற இந்த கும்பல்களுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறது தம்பிகளே அந்த தேர்தல் ஆணையத்தின் சதியை நாம் திட்டமிட்டு கவனமாக முறியடித்தால் ஒரு பயம் வர முடியாது நான் களத்தில் சந்திப்போம் அதை சொல்லி முடிக்கிறேன் இதுவரை திமுக வெற்றி பெற்ற இடங்களில் இதுவரை இல்லாத ஒரு மாபெரும் வெற்றியாக வருகிற சட்டசபை தேர்தல் இருக்கும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்